வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி பாஜக மாநில தலைவராக VP Ramalingam போட்டியின்றி தேர்வு. பிரபல கட்டுமான நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி நாடு முழுவதிலும் 100 கோடி ரூபாய் வரை மோசடியில் ஈடுபட்ட பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த 5 பேரை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்துள்ளனர். புதுச்சேரியில் பெய்த கனமழை காரணமாக புறவழிச்சாலையில் வைக்கப்பட்டிருந்த ராட்சத பெயர் பலகை விழுந்ததால் பரபரப்பு. புதுச்சேரி பாஜக மாநில தலைவராக VP Ramalingam போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். புதுச்சேரி காங்கிரஸ் ஆட்சியில் சபாநாயகராக இருந்த VP சிவக்கொழுந்துவின் சகோதரரான VP Ramalingam இவர் 2019ஆம் ஆண்டிலிருந்து பாஜக உறுப்பினராக இருந்து வந்தார். அதன் பிறகு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் வெற்றிக்காக பணியாற்றிய இவருக்கு 2021ஆம் ஆண்டு மே மாதம் 11ஆம் தேதி நியமன சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். அதன் பிறகு கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக சட்டமன்ற உறுப்பினராக திறம்பட பணியாற்றிய அவர் கடந்த 27ஆம் தேதி தனது பதவியை ராஜினாமா செய்தார். இந்நிலையில் தற்பொழுது தலைவராக இருக்கும் செல்வ கணபதியின் பதவிக்காலம் முடிய உள்ள நிலையில் புதிய தலைவர் தேர்ந்தெடுப்பதற்கான வேட்புமனு தாக்கல் இன்று கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் பாஜக தலைவர் செல்வ கணபதி முன்மொழிய பாஜக தலைவர் பதவிக்கு VP Ramalingam தேர்தல் நடத்தும் அதிகாரி அகிலனிடம் மனு தாக்கல் செய்தார். மனு தாக்கலின் போது மேலிட பார்வையாளர் நிர்மல்குமார் சுரானா, அமைச்சர் நமச்சிவாயம், முன்னாள் அமைச்சர் சாய் சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், கல்யாணசுந்தரம் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர். இந்நிலையில் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் பதவிக்கு தற்போதைய பாஜக தலைவர் செல்வ கணபதி மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் தனித்தனியாக மனு அளித்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தலைவர் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் நடைபெற்று வரும் நிலையில் வேறு யாரும் தலைவர் பதவிக்கு போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்யாததால் VP Ramalingam Puducherry மாநில பாஜக தலைவராக ஒருமனதாக தேர்வு செய்யப்பட உள்ளார். பிரபல கட்டுமான நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி நாடு முழுவதிலும் 100 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்த பீகாரைச் சேர்ந்த 5 பேரை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்துள்ளனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சேதுராமன். இவரது முகநூலில் கடந்த ஆண்டு வைசாக் ஸ்டீல் என்ற பெயரில் ஒரு விளம்பரம் வந்தது. அதில் மார்க்கெட் விலையை விட 10% குறைவாக இரும்பு ராட் பொருட்களை தருகிறோம் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனை நம்பிய அவர் அதிலிருந்த எண்களை தொடர்பு கொண்டு அனைத்து விவரங்களையும் பெற்று அந்த நிறுவனத்தின் பெயரிலேயே GST எண் மற்றும் வங்கி கணக்குகள் இருந்ததால் 30,97,000 ரூபாய் பணத்தை செலுத்தியுள்ளார். பின்னர் 4 நாட்களுக்கு பிறகு அவர் பேசிய எண்ணுக்கு தொடர்பு கொண்ட போது அந்த எண் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இதன் பிறகு தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் அவர் புகார் அளித்தார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். முதற்கட்ட விசாரணையில் அது வைசாக் ஸ்டீல் நிறுவனத்தின் உண்மையான முகநூல் பக்கம் இல்லை என்பதும் இதில் இணைய வழி மோசடிக்காரர்களின் வேலை என தெரியவர சேதுராமனை தொடர்பு கொண்டு பேசிய எண், முகநூல் பக்கம் ஆகியவற்றை வைத்து விசாரணையை போலீசார் தீவிரப்படுத்தினர்.
அப்போது மோசடியில் ஈடுபட்டது பீகார் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என தெரியவர பீகார் தலைநகர் பாட்னாவிற்கு விரைந்த போலீசார் ராகுல் குமார் சிங், உத்தம் விஷால் குமார், ராயுஷன் குமார், அபிஷேக் குமார் என 4 பேரை கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை செய்ததில் இவர்கள் இந்தியா முழுவதிலும் ஆயிரக்கணக்கான நபர்களை கடந்த 2019 வருடம் முதல் பல்வேறு மிகப்பெரிய கட்டுமான பொருட்கள் தயாரிக்கும் நிறுவனங்களின் பெயர்களை சொல்லி அவர்களின் உண்மையான விளம்பரங்களைப் போலவே ஃபேஸ்புக், வங்கி கணக்கு, செல்போன்கள் போன்றவற்றை அந்த நிறுவனங்களுக்கு ஒத்துப்போகின்ற மாதிரி உருவாக்கி மோசடி பணங்களை பெற வங்கி கணக்குகளை வாங்கி ஒரு சில வங்கி மேலாளர்களின் உதவியுடன் பணத்தை எடுப்பதற்கு, பொதுமக்களை ஏமாற்ற திறமையாக பேசுவதற்காகவும் வங்கி கணக்கை வாங்கி கொடுப்பதற்கும் என எல்லா பணிகளுக்கும் பல்வேறு குழுக்கள் அமைத்து செயல்பட்டுள்ளனர். மேலும் இவர்கள் மீது 20 மாநிலங்களில் 54 புகார்கள் இதுவரை பதிவு செய்யப்பட்டுள்ளதும் இவர்கள் 100 கோடி ரூபாய் வரை மோசடி செய்திருப்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து அவர்களிடமிருந்து 34 லட்சம் ரூபாய் ரொக்க பணம், செல்போன், வங்கி அட்டை, புத்தகங்கள், மடிக்கணினி மற்றும் டைரிகள் ஆகியவற்றை பறிமுதல் செய்த போலீசார் அவர்களுக்கு உடந்தையாக இருந்த பெங்களூரைச் சேர்ந்த தயாந்த் என்கிற நபரையும் கைது செய்தனர். தொடர்ந்து கைது செய்யப்பட்ட 5 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் அவர்களை காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். மேலும் இவ்வழக்கில் இன்னும் 10 பேரை போலீசார் தேடி வரும் நிலையில் கைது செய்யப்பட்ட 5 பேர் மீது குண்டாஸ் சட்டம் பதிய உள்ளதாகவும் பிற மாநில போலீசாரும் இவர்களிடம் விசாரணை செய்ய உள்ளதாகவும் போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் பெய்த கனமழை காரணமாக புறவழிச்சாலையில் வைக்கப்பட்டிருந்த ராட்சத பேனர் சாலையில் விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. வடமேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவான நிலையில் இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஒடிசா, மேற்கு வங்காள கடலோர பகுதிகளை கடந்து நகரக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருந்தது. மேலும் காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக வரும் 2ஆம் தேதி வரை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழை பெய்யக்கூடும் என அறிவித்திருந்தது. இந்நிலையில் நேற்று காலை முதல் புதுச்சேரியில் வெயில் வாட்டி வதைத்த நிலையில் இரவு கருமேகங்கள் சூழ்ந்து சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக இடியுடன் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. மேலும் பலத்த காற்றின் காரணமாக புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம் செல்லும் புறவழிச்சாலையில் வைக்கப்பட்டிருந்த ஊரின் பெயர் பலகை சாலையோரம் நின்றிருந்த பேருந்தின் மீது சாய்ந்தது. அப்போது சாலையில் யாரும் செல்லாத காரணத்தினால் சேதம் தவிர்க்கப்பட்டது. இதன் காரணமாக போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போக்குவரத்து போலீசார் பதாகையை அகற்றி போக்குவரத்தை சீர் செய்தனர். இரவு விட்டுவிட்டு பெய்து வரும் கனமழையின் காரணமாக பொதுமக்கள் மற்றும் வார இறுதி நாட்களில் சுற்றுலாவிற்கு வந்த பயணிகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டனர்.
புதுச்சேரியில் பாஜக கட்சி வளர்வதற்காக பல சேவைகள் செய்து வந்த சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் எம்எல்ஏவிற்கு தற்போது பாஜக மேலிடம் அமைச்சர் பதவி தர முன்வந்துள்ளது.
விரைவில் ஜான்குமார் எம்எல்ஏ அமைச்சர் ஆகிறார். பட்டாபிஷேகத்திற்கு தயாராகும் ஜான்குமார் சுமார் 30 ஆண்டுகளாக தான் செய்யும் தொழில் முதல் அரசியல் வரை பேசு பொருளாக இருந்து வருபவர் ஜான்குமார். பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாரதிய ஜனதா தேசிய தலைவர் JP Nadda, கட்சியின் அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ்ஜி, புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா மேலிட பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா, புதுச்சேரி பாஜக தலைவர் செல்வகணபதி MP ஆகியோரின் ஆசியும் அன்பையும் பெற்றவர் ஜான்குமார். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பதை அவர்களுடைய பல ஆண்டு அரசியல் மூலம் கற்றுத் தேர்ந்த ஜான்குமார் எம்எல்ஏ அவர்களுடைய வழியில் புதுச்சேரி அரசியலில் அமைச்சராகிறார். பல்வேறு தொழில்களை செய்யும் பொழுதே மக்கள் இதயங்களை தொட்டவர் ஜான்குமார். அரசியலுக்கு வந்த பிறகு அரசியல் தலைவர்களின் நெஞ்சங்களிலும் அவர் நிறைந்திருந்தார். தொட்டதெல்லாம் துலங்கும் என்பதற்கு உதாரணமாக திகழும் ஜான்குமார் அனைத்திலும் வெற்றி வாகை சூடி மக்கள் மனங்களில் நிலைத்து நிற்கிறார். லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவேன் என்ற பஞ்ச் டயலாக் போல 4 வருடங்கள் கழித்து அவரை தேடி அமைச்சர் பதவி வருகிறது. சட்டமன்ற அமைச்சர் அலுவலகத்தில் பட்டாபிஷேகம் அவருக்கு காத்திருக்கிறது. விரைவில் அமைச்சர் ஜான்குமார் என்ற முழக்கம் புதுச்சேரியின் பட்டி தொட்டியெல்லாம் பட்டையை கிளப்ப போகிறது. அமெரிக்காவிற்கு ட்ரம்ப், ரஷ்யாவுக்கு புடின், இந்தியாவுக்கு மோடி என்ற வரிசையில் புதுச்சேரிக்கு ஜான்குமார் என்ற அடையாளத்தை அவர் தனக்கே உரிய முத்திரையுடன் பதித்து இருக்கிறார்.
வீட்டு உபயோகப் பொருட்களின் கண்காட்சி கடற்கரை சாலை காந்தி திடலில் தொடங்கியது. ACCE நிறுவனத்தின் ஃபவுண்டேஷன் டே மற்றும் தேசிய விருதுகள் 2025 மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் கண்காட்சி கடற்கரை சாலை காந்தி திடலில் தொடங்கியது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கண்காட்சியை தொடங்கி வைத்து வீட்டு உபயோகப் பொருட்கள் அடங்கிய அரங்குகளை பார்வையிட்டார். பசுமை கட்டிடம் வடிவமைப்பு நிறுவனத்தில் நிர்வாக இயக்குனர் சந்தீப் பாணி வஜ்ஜே தலைமையில் நடைபெற்ற கண்காட்சியில் பசுமை பூமியை நோக்கிய பயணம், காற்றாலை சக்தி, சக்கரங்கள் மற்றும் சுத்தமான காற்று என்கின்ற தலைப்பில் சொற்பொழிவுகள் நடைபெற்றது. தொடர்ந்து பொறியாளர்கள் சட்டம் மற்றும் கட்டுமானத் துறையில் அதன் தாக்கம் என்ற தலைப்பில் சொற்பொழிவுகளும் நடைபெற்றது. இரண்டாவது நாளான நேற்று சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்களுக்கு தேசிய விருதுகளை வழங்கி கௌரவித்தார். சிவில் பொறியாளர்கள் சங்கத்தைச் சேர்ந்த புதுச்சேரி மைய தலைவர்கள் முருகன், விழாக்குழு தலைவர் ஜெயக்குமார், விமல், சுந்தர்ராமன், சுரேஷ்குமார், சத்தியவேல், ராஜேஷ்குமார், அசோக்குமார், அருள் பிரகாஷ், கனகராஜ், தனலட்சுமி ஆகியோருக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த கண்காட்சியை புதுவை மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் பார்த்து பயனடைந்தனர்.
காலாப்பட்டு பிள்ளைச்சாவடி பகுதியில் அமைந்துள்ள கங்கையம்மன் ஆலய கும்பாபிஷேகத்திற்காக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் 7 லட்சம் ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார். காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட பிள்ளைச்சாவடி மீனவ கிராமத்தில் பிரசித்தி பெற்ற கங்கையம்மன் ஆலயம் கும்பாபிஷேக பணிகள் நடைபெற்று வருகின்றது. மேலும் ஆலயத்தின் திருப்பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் ஆலய நிர்வாக பணிக்கு 7 லட்சம் ரூபாய் காசோலை ஊர் பஞ்சாயத்து நிர்வாகிகளிடம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பிள்ளைச்சாவடி கோவில் நிர்வாகத்தினர், ஊர் பஞ்சாயத்து நிர்வாகிகள், இளைஞர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்திய பட்டய கணக்காளர் நிறுவனத்தின் பிராந்திய மாநாடு நடைபெற்றது. முதலியார்பேட்டை 100 அடி சாலையில் தனியார் ஹோட்டலில் நடைபெற்ற மாநாட்டை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் இந்திய பட்டய கணக்காளர்கள் நிறுவனத்தின் தலைவர் ரேவதி ரகுநாதன் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக நாராயணன், புதுச்சேரி கிளையின் தலைவர் குஷால் ராஜ் உட்பட உறுப்பினர்கள், வல்லுநர்கள், பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் துணைநிலை ஆளுநர் பேசுகையில், இந்த நிறுவனம் கணக்கியல் நிபுணர்களை மட்டுமல்ல, நிதி தலைவர்கள், ஆலோசகர்கள், தேசிய கட்டமைப்பாளர்களையும் உருவாக்குவது பெருமைக்குரிய விஷயமாகும். பெரிய நிறுவன வாடிக்கையாளர்களுக்கு ஆலோசனை வழங்குவது மட்டுமல்லாமல் வரி வசூலை ஒழுங்குபடுத்துதல், நிதி முறைகேடுகளை தடுப்பதில் அரசு நிர்வாகத்திற்கு உதவுகிறார்கள். மேலும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மேம்பாடு, வெளிப்படையான நிர்வாகத்திற்கு உதவுதல் அல்லது டிஜிட்டல் இணக்கத்தை மேம்படுத்துதல் என எதுவாக இருந்தாலும் புதுச்சேரி பட்டய கணக்காளர்கள் பொருளாதாரத்தை மேம்படுத்துபவர்களாகவும் நம்பகமான ஆலோசகர்களாகவும் செயல்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். போலீஸ் மக்கள் மன்றத்தில் 52 புகார்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது. புதுச்சேரி காவல் நிலையங்களில் மக்களிடம் நேரடியாக குறைகளை கேட்டறிந்து நிவர்த்தி செய்யும் வகையில் மக்கள் மன்றம் நிகழ்ச்சி நடைபெற்று வருகின்றது. அதன்படி ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் நடைபெற்ற மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் DIG Sathyasundaram, SP Veeravallavan ஆகியோர் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து உடனடியாக அதனை நிவர்த்தி செய்யும் நடவடிக்கை மேற்கொண்டனர். இதேபோல் காலாப்பட்டு காவல் நிலையத்தில் சீனியர் SP Kalaivanan, காரைக்காலில் senior SP Lakshmi Soujanya, SP Subramanian, வில்லியனூரில் SP Vamsidhar Reddy, போக்குவரத்து காவல் நிலையத்தில் SP செல்வம் ஆகியோர் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து நிவர்த்தி செய்தனர். இதில் பொதுமக்களிடமிருந்து 98 புகார்கள் பெறப்பட்டு 52 புகார்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மக்கள் மன்றத்தில் மொத்தமாக 60 பெண்கள் உட்பட 242 பேர் பங்கேற்று புகார்களை அளித்தனர். உலக இளையோர் சுற்றுலா தூதர் போட்டியில் புதுச்சேரி மாணவர் பிரஜித் 2ஆம் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச அரங்கில் உலக இளையோர் சுற்றுலா தூதர் 2025 போட்டியில் Thailand, Indonesia, Vietnam, Australia, Philippines போன்ற 18 நாடுகளிலிருந்து சிறார்கள் கலந்து கொண்டனர். இதில் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் புதுச்சேரி மாணவர் பிரஜித் கலந்து கொண்டு 2ஆம் இடத்தை பிடித்து தன் தாய் நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளார். அது மட்டுமல்லாமல் பெஸ்ட் டேலண்ட் அவார்டு எனும் திறமை சுற்றில் முதலிடத்தையும் பிடித்துள்ளார். தமிழ்நாடு அளவில் முதல் இன்டர்நேஷனல் மாடல் பெருமை இவரை சேரும். மாணவர் பிரஜித் செய்த இந்த சாதனையானது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அளவில் முதல் நபராக திகழ்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
விநாயகர் அறக்கட்டளை சார்பாக ஜிப்மர் மருத்துவ வளாகத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் ஜிப்மர் மருத்துவமனையில் புதுச்சேரி, தமிழ்நாடு மற்றும் பல்வேறு மாநிலத்தில் இருந்து ஏராளமானோர் சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். மேலும் பல்வேறு நபர்கள் தங்கி சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளின் உறவினர்கள் மற்றும் வறுமையில் வாழக்கூடிய பொதுமக்களின் பசியை போக்கும் வகையில் விநாயகர் அறக்கட்டளை வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் அன்னதானம் செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று விநாயகர் அறக்கட்டளை சார்பாக 50வது வாரமாக அன்னதானம், இனிப்பு மற்றும் வாட்டர் பாட்டில் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மினி லாரி அசோசியேஷன் தலைவர் முருகசாமி, செயலாளர் நாகராஜன், பொருளாளர் வெங்கடேசன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அன்னதானத்தை தொடங்கி வைத்து சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் விநாயகர் அறக்கட்டளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் விநாயகர் அறக்கட்டளை நிர்வாகிகள் கூறுகையில், வறுமையில் வாழ்கின்ற பொதுமக்கள் மற்றும் உணவின்றி தவிக்கும் ஏழைகளுக்கு தம்மால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தொடர்ந்து 50வது வாரமாக அன்னதானம் செய்து வருவதாகவும், மேலும் உதவுகின்ற மனம் படைத்த அனைவரும் தங்களால் முடிந்த உதவிகளை பொதுமக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தாங்கள் செய்து வருவதாகவும் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விநாயகர் அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் 9,742 ரூபாய். தங்கம் ஒரு பவன் 77,936 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1,178 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி பாஜக மாநில தலைவராக VP Ramalingam போட்டியின்றி தேர்வு. பிரபல கட்டுமான நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி நாடு முழுவதிலும் 100 கோடி ரூபாய் வரை மோசடியில் ஈடுபட்ட பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த 5 பேரை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்துள்ளனர். புதுச்சேரியில் பெய்த கனமழை காரணமாக புறவழிச்சாலையில் வைக்கப்பட்டிருந்த ராட்சத பெயர் பலகை விழுந்ததால் பரபரப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.